Thiruda Thirudi கதையை உங்ககிட்ட நரேட் பண்ணியிருப்பார்ல சுப்பிரமணிய சிவா அவர்கள்.
ஆமாம்.
எப்படி அந்த அந்த ஃபீல் இருந்தது? ஸ்டார்ட் டு எண்ட் வந்து ஃபுல்லாகவே காமெடி படம் தான் அது. சீரியஸ்னு பார்த்தா நடுவில் அந்த அப்பா சீரியல் வர சீன்ஸ் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் சீரியஸ்.
இல்லை, சுப்பிரமணிய சிவா சார் வந்து மக்கள் அப்போ என்ன ரசிப்பாங்கன்ற ஒரு தன்மையோடு தான் அந்த கதை என்கிட்ட சொன்னார். அவர் சொன்ன சீன் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒன்று கூட எங்களுக்கு டவுட் இல்லை. பண்ண போகிறது வந்து Dhanush அப்போ வந்து அப்கமிங்காக வந்துட்டுருக்காரு. அவருக்கு அதுக்கு முன்னாடி 2 படம் தான் பண்ணியிருக்காரு, வந்திருக்காரு.
ரெண்டு படம் தான் பண்ணியிருக்காரு.
ஆனால் அவர் 2 படம் முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி கேரக்டர், ஒரு ஃபன்னி பாய் மாதிரி கேரக்டர் பண்ணல, சீரியஸான கேரக்டர், லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணிகிட்ருக்கார்.
கொஞ்சம் சீரியஸான யா
அவர் வந்து இதில் வரார் சொல்லும்போது எனக்கு நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஒரு 7 படம் வரைக்கும் ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. அதாவது ஒரு புது ஹீரோவை போலீஸ் வேடத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு புது ஹீரோவை காலேஜ் வேடத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு புது ஹீரோ ஒரு சோகத்தில் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்டில்
ஒரு மாதிரி ஒரு 7 கேரக்டர் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதை வந்து தாண்டிட்டாங்கன்னா அவங்க உண்மையாக இப்போ ரியல் ஹீரோ ஆகிடுவாங்க.
அதுக்கப்புறமா மாஸ்க் வந்துடுவாங்க.
அப்புறம் மாஸ் வந்துடும். இதில் வந்து அவர் பண்ண 2 ஜோனலும் வின் ஆகிட்டார்.
ஆமாம்
ஒன்று வந்து ஒரு ட்ராஜடி, ஒன்று வந்து ஒரு ஃபீல், ஒரு லவ் ஃபீல்.
ஆமாம்.
அது ரெண்டு இதாகிடுச்சு. அப்போது இது ஒன்று கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறாங்க, இவர் வரப்போகிறாரு, இவர் ஒரு புதுசாக ஒரு கிளம்பிட்டுருக்காரு, இவர் வந்து ஒன்று ஒரு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாருன்றது அப்பயே தோணிடுச்சு.
ம்.
அதில் சுப்பிரமணிய சிவாவுக்கு நல்லா தோணுச்சு, எனக்கும் நல்லா தெரிஞ்சிச்சு.